நெஞ்சு புண்பட்டு வேகும் போதும், துன்பப் புயல் நம்மை சுற்றி நாலாபுறங்களிலும் வீசும் போதும், இனி வாழ்க்கையில் சந்தோஷ ஒளியை காணவே முடியாது என்று தோன்றும் போது நம்பிக்கையும் துணிவும் கிட்டத்தட்ட அறவே நம்மை விட்டு அகன்று போய்விடும். அப்படி ஒரு சூழ்நிலையில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்றால் கவலை வேண்டாம். இந்த உலகத்தின் மாபெரும் வெற்றியாளர்களின் வாழ்க்கையில் ஏதோ ஒரு கட்டத்தில் இப்படி ஒரு சூழ்நிலை நடந்திருக்கிறது. கவலை வேண்டாம். கிட்டத்தட்ட பெரிய மரத்தின் மீதுதான் புயற்காற்று மோதுகிறது. கிளறி விடுவதனால் தான் நெருப்பு மேலும் மேலும் நன்றாக எரிகிறது. தலையில் அடிபட்ட பாம்பு படம் எடுக்கிறது என்று இப்படி எவ்வளவோ சொல்லிக்கொண்டே போகலாம். மக்கள் உன்னை புகழ்ந்தாலும் சரி, இகழ்ந்தாலும் சரி, அதிர்ஷ்ட தேவதை உனக்கு அருள் புரியட்டும் அல்லது புரியாமல் போகட்டும், உன் உடல் இன்றைக்கே வீழ்ந்து போகட்டும், ஆனால் நீ மட்டும் உன்னுடைய கனவு லட்சியம் என்னும் பாதையிலிருந்து அணுவளவேனும் விலகிச் செல்லாமல் இருப்பதில் கவனமாக இரு. அமைதியாகிய துறைமுகத்தை ஒருவன் அடைவதற்குள் எத்தனை எத்தனை பெரும் புயல்களையும் அலைகளையும் சமாளித்து வர வேண்டியிருக்கிறது. மனிதன் எந்த அளவுக்கு உயர்ந்தவனாகிறானோ அந்த அளவுக்கு தக்கபடி அவன் கடுமையான சோதனைகளையும் கடந்து சென்றாக வேண்டும். உங்கள் மன உறுதியை குறைக்கும் நண்பர்களையும் பிற சக்திகளையும் உங்கள் இதயத்திற்குள் அனுமதிக்காதீர்கள். எப்போதும் நல்லதை மட்டுமே எண்ணி அதை மட்டுமே செய்வது என்பதில் உறுதியாக இருங்கள். சில பிரச்சனைகளுக்கு நாம் அமைதியாக இருந்து காரியங்களை செய்து கொண்டிருந்தாலே போதும், அந்த பிரச்சனை தானாகவே போய்விடும். பிரச்சனைகளால் கவலை ஏற்பட்டால் எந்த காரியம் முக்கியமோ அதை தொடர்ந்து விடாப்பிடியாக செய்து உங்கள் தைரியத்தை நீங்கள் தான் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். இதன் மூலம் ஏற்படும் மன அமைதியால் எல்லாவித பிரச்சனைகளுக்கும் சரியான வழியை கண்டுபிடித்து விடலாம். நாம் இப்போது இருக்கிற நிலைமைக்கும் இனி வரவிருக்கிற உயர்வுக்கும் நமது எண்ணங்கள் தான் அஸ்திவார கற்கள். உங்கள் வாழ்வில் எந்த அளவு வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அந்த அளவு வெற்றியை உங்களால் எந்த அளவு கற்பனை செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு கற்பனை செய்யுங்கள். உங்கள் குறிக்கோள்களை நிர்ணயம் செய்ய உங்கள் கனவுகள் தான் எல்லைக்கோடுகள். ஆகவே நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நம்பிக்கையுடன் இந்த உலகில் உங்களுக்கு என்ன வேண்டும், எதை சாதிக்க விரும்புகிறீர்கள் என்பதை பற்றி தெளிவாக சிந்தித்து முடிவெடுங்கள். நம்பிக்கையுடன் கற்பனை செய்ததின் மீது தொடர்ந்து எண்ணங்களை ஒருமுகப்படுத்துங்கள். கற்பனையின் மீது எண்ணங்கள் ஒருமுகப்படுத்தினால் மனச்சித்திரங்கள் உருவாகும், அதாவது சுய பிம்பங்கள் உருவாகும். இந்த மனச்சித்திரத்தை தினமும் மனதில் நம்பிக்கையுடன் பார்த்து வந்தால் மனச்சித்திரம் காந்த சக்தியின் வலிமையை பெறுகிறது. இவ்வாறு காந்த சக்தியின் வலிமையை பெற்ற மனச்சித்திரம் அதை நிஜமாக்க அது போன்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தருகிறது. கற்பனையின் மீது நமது எண்ணங்களை ஒருமுகப்படுத்தி காந்த சக்தியை கொண்ட மனச்சித்திரங்களை உருவாக்குவதுதான் நமது முதற்கடமை. காந்த சக்தியை கொண்ட மனச்சித்திரம் நாம் விரும்பியதை பெற தேவையான அறிவையும் ஊக்கத்தையும் தந்துவிடும்.
கனவுகளிலிருந்துதான் சாதனை, பொறுப்புணர்ச்சி துவங்குகிறது. நாம் நம்பிக்கையுடன் மனதில் எழுதி பார்க்கும் மனச்சித்திரங்கள் நிஜம் போன்ற உணர்ச்சியை ஏற்படுத்துகின்றன. கற்பனையில் எப்படி வாழ வேண்டும் என்று நம்பிக்கையுடன் பார்க்கிறோமோ அதற்கு ஏற்பவே நிஜத்திலும் அப்படி நடந்து கொள்வோம். மனச்சித்திரங்கள் வலிமை பெறும் போது நிஜத்தில் நாம் விரும்பியது கிடைத்துவிடும். மனிதனின் எண்ணங்களில் ஏற்படும் மாற்றம், அதாவது மனதில் ஏற்படும் மாற்றம் எப்படி சூழ்நிலைகளை நல்லபடியாக மாற்றி அமைக்கிறதோ அதே போல கற்பனையில் நாம் பார்க்கும் வெற்றி காட்சிகளும் சூழ்நிலைகளை மாற்றி அமைக்கும். மேலும் அறிவுடனும் முயற்சி செய்ய வைக்கும். மனச்சித்திரங்களை பலப்படுத்த ஒவ்வொரு நாளும் அதன் மீது நமது எண்ணங்களை குவித்து பலப்படுத்த வேண்டும். I can do it too என்ற வாசகத்தை தனது வீட்டில் சுவரில் எழுதி வைத்த ஒருவர் அவரால் செய்ய முடியாது என்று அவரது நண்பர்கள் சொன்ன காரியத்தை சாதித்தே காட்டிவிட்டார். என்னால் கண்டிப்பாக செய்ய முடியும் என்ற வாசகம்தான் அவரது மனச்சித்திரத்தை மிகப்பெரிய சக்தியாக உருவாக வழியமைத்துள்ளது. எனவே உங்கள் வாழ்க்கையில் உண்மையில் உங்களுக்கு என்ன வேண்டும், அதை நூறு சதவீதம் உண்மையாக ஒரு நோட்டில் எழுதுங்கள். பிறகு அது கிடைத்து விட்டது என்ற நம்பிக்கையுடன் அடைவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுங்கள். கற்பனை செய்வதன் மூலம் நம்மிடம் பொறுப்புணர்ச்சி ஏற்படுகிறது. கற்பனை செய்த மனச்சித்திரங்கள் நிஜமாக பலித்துவிடும் என்ற நம்பிக்கையுடன் நமது எண்ணங்கள் ஒருமுகப்படும் பொழுது ஆழ்மனம் வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. அறிவுடன் கூடிய முயற்சி எது என்பதை காட்டி அந்த வழியில் நம்மை அழைத்துச் செல்கிறது. ஆழ்மனதில் பதிந்துள்ள மனச்சித்திரங்கள் இதன் மூலம் தொடர்ந்து செயல்பட்டு விரும்பியதை அடைந்து விடுகிறோம். எனவே உங்களின் ஆசையை, கனவை கனவு சித்திரமாக, அதாவது மனச்சித்திரமாக எழுதி பார்த்து அதன் மீது ஒவ்வொரு நாளும் உங்களது எண்ணத்தை நான் வெற்றி பெறுவேன் என்றோ அல்லது செய்து முடிப்பேன் என்று சொல்லி ஒருமுகப்படுத்துங்கள். இதனால் நீங்கள் ஆசைப்பட்டதை விரைந்து பெறுவீர்கள். வாழ்க்கையில் எது நடக்க வேண்டுமோ அது நடந்துவிட்டது என்கிற முழு நம்பிக்கை தான் ஆழ்மனதை முழுவதுமாக நம்புகிற ரகசியம். நாம் இப்படி முழுமையாக நம்பினால் ஆழ்மனம் குழப்பமின்றி மிகவும் வலிமை பெற்று பிரபஞ்ச மனத்திடம் தொடர்பு கொண்டு நாம் விரும்பியதை நிஜத்தில் அடைவதற்குரிய வழிகாட்டுதலை காட்டிவிடும். இப்போது எனக்கு ஒரு பொன்மொழி ஞாபகம் வருகிறது. உலக புகழ்பெற்ற விஞ்ஞானி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் கூறியது, அறிவை விட கற்பனை மிக முக்கியம்.
இந்த வீடியோ உங்களை இம்ப்ரெஸ் பண்ணியிருந்தா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ ஏதோ ஒரு பாயிண்ட்ல உங்களை ஸ்மைல் பண்ண வச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்படி இல்லாட்டி ரொம்ப சிம்பிள், கமெண்ட் பாக்ஸில் கழுவி ஊற்றுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை இம்ப்ரெஸ் பண்ணி ஸ்மைல் பண்ண வைப்பேங்கிற நம்பிக்கையோட உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Yogeswaran. This is my YouTube channel YOGEN. Thanks for வாட்சிங் this video.